எண்பதுகளின் ரசிகர்களுக்கு வரப்பிரசாதமாக கிராண்ட் Madurai by G R T hotels studio எழுபத்தொன்பது எனும் பெயரில் ஒரு ரெட்ரோ கிளப்பை தொடங்கியுள்ளது. madurai மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த கிளப் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள செல்வோருக்கு ஒரு சிறந்த அனுபவத்தை கொடுக்கிறது. இங்கு தங்கும் ஒவ்வொரு இரவிலும் நினைவுகளில் சுழலும் ரெட்ரோ டியூன்களை இன்பத்தை அனுபவிக்க டிஜே ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஸ்டுடியோ எழுபத்தொன்பது வண்ணமயமான மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு உறுதியளிக்கிறது. விருந்தினர்களை கடந்த காலத்திற்கு கொண்டு செல்ல வடிவமைக்கப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துடன் உள்ளூரில் தலை சிறந்த உணவுகளின் சுவையை இசையோடு இணைந்து அனுபவிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளன. கலை நுணுக்கங்களுடன் வடிவமைக்கப்பட்ட உட்புறங்களைக் கொண்ட இந்த லவுஞ்சில் ஐம்பத்தெட்டு உட்புற இருக்கைகளும் பதினாறு வெளிப்புற இருக்கைகளும் உள்ளன. இங்கு வழங்கப்படும் உணவுப் பட்டியல் உள்ளூர் சுவைகளின் தனித்துவமான பந்தத்தைக் கொண்டுள்ளது. கிழக்கத்திய உணவுகளுடன் கூடிய புதுமையான சிற்றுண்டி வகைகளுடன் நெத்திலி ஃப்ரை, மட்டன் சுக்கா மற்றும் கரண்டி ஆம்லெட் போன்ற madurai மண்டல சிறப்பு உணவுகளின் சுவையை கிளப் சமையல் கலைஞர்களின் கைவண்ணத்தில் பலவகை சட்டிகளுடன் சாப்பாட்டு அனுபவத்தை உணரலாம். கிளாசிக் மற்றும் சமகால உணவுகளின் கவர்ச்சிகரமான கலவையைக் கொண்ட மெனு. ஆங்கிலம் மற்றும் தமிழ் திரைப்படங்களால் ஈர்க்கப்பட்ட பல்வேறு வகையான காக்டெயில்கள் மற்றும் மாக்டெயில்கள் புதிய அனுபவத்தை வழங்கும். இந்திய மசாலா பொருட்கள் மற்றும் பழச்சாறுகள் அடைக்கப்பட்ட உயரமான குளிரூட்டிகள் அல்லது சுவையான பழ உருளைகள் மூலம் புது உற்சாகம் அடையலாம். உள்நாட்டு மற்றும் சர்வதேச உணவு வகைகள் உற்சாக அனுபவத்தை வழங்குகின்றன. ஜிஆர்டி ஹோட்டலின் கிராண்ட் madurai-யின் பொது மேலாளர் அனு ஆபிரகாம் கூறுகையில், ஸ்டுடியோ எழுபத்தொன்பது லவுஞ்சை madurai-க்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார். மேலும் ஆடம்பரமான ஓய்வறையில் வாடிக்கையாளர்களை மூழ்கடித்து இசையில் மெய் மறக்கவும் சுவைகளை அனுபவிக்கவும் பாப் கலாச்சாரத்தை வரையறுக்கும் ஒரு தலைமுறை உணர்வை மீட்டெடுக்கவும் இது உகந்தது என்றார. எண்பதுகளின் தீவிர ரசிகராக இருந்தாலும் அல்லது வெறுமனே ஒரு வேடிக்கையான வழங்குகின்றன. ஜிஆர் டி ஹோட்டலின் கிராண்ட் madurai-யின் பொது மேலாளர் அனு ஆபிரகாம் கூறுகையில், ஸ்டுடியோ எழுபத்தொன்பது லவுஞ்சை madurai-க்கு கொண்டு வருவதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்தார். மேலும் ஆடம்பரமான ஓய்வறையில் வாடிக்கையாளர்களை மூழ்கடித்து இசையில் மெய் மறக்கவும் சுவைகளை அனுபவிக்கவும் பாப் கலாச்சாரத்தை வரையறுக்கும் ஒரு தலைமுறை உணர்வை மீட்டெடுக்கவும் இது உகந்தது என்றார். எண்பதுகளின் தீவிர ரசிகராக இருந்தாலும் அல்லது வெறுமனே ஒரு வேடிக்கையான இரவை தேடுபவராக இருந்தாலும் இந்த ஸ்டுடியோ எழுபத்தொன்பது லவுஞ்ச் அதற்கு ஏற்ற இடம் என்றும் அவர் கூறினார். கிராண்டின் கிள்சர் செயல்பாட்டு மேலாளர் திரு இளங்கோ ராஜேந்திரன் கூறுகையில்.
டி ஜே களின் மாறும் வரிசை மற்றும் அற்புதமான நிகழ்வுகளால் நிரம்பிய காலண்டருடன் ஒரு தனித்துவமான மற்றும் ஏக்கம் அனுபவத்தை தேடும் விருந்துக்குச் செல்வோருக்கு மதுரையின் செல்லக்கூடிய இடத்தை நாங்கள் உருவாக்குகிறோம். எண்பதுகளின் மந்திரத்தை மீட்டெடுக்க வாருங்கள் என்று பதிவிட்டுள்ளார்.
ஸ்டுடியோ செவன்டி நைன் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து ஒரு கிளப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கிளப்ல வந்து என்னன்னா, நம்மளோட எயிட்டிஸ் வைப்ஸ் இருக்கிற மாதிரி வந்து அந்த காலத்து டிஸ்கோ மியூசிக், அதாவது பார்ட்டி வைப் ஆரம்பிச்சது வந்து எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ்ல தான். அந்த வைபை வந்து திருப்பி வந்து நம்ம மதுரைக்கு வந்து கொண்டு வந்து கொடுக்கணும்ட்டு நம்ம யங்கர் ஜெனரேஷன்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த இடத்த வந்து நம்ம வந்து இது பண்றோம். அதுக்காகத்தான் நாங்க வந்து இதை வந்து இங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ you can come, எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து I am sure everybody will have a good time.
வணக்கம் madurai. We are calling from Grand Madurai by G R T Hotels. புதுசா திறந்திருக்கிற ஹோட்டல். அதுலயும் இப்ப நம்ம புதுசா ஒரு கிளப் ஓபன் பண்ணிருக்கோம், Studio seventy nine Retro Revival Club. இது வந்து நம்ம eighties themed club. Please drop in. Eighties music இருக்கும், எயிட்டிஸ் வைப் இருக்கும். எயிட்டிஸ்ல தான் கரெக்டா பார்ட்டி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ், நீங்க மிஸ் பண்ணிருக்கீங்க. Please drop in and enjoy the eighties vibe. Also, the older generation who has enjoyed those life, this is the right place. வந்து என்ஜாய் பண்ணுங்க. Drop into our Studio seventy-nine, the latest, latest, the most happening club that's going to be in Chennai, uh, in Madurai. Uh, G R T ஓட new hotel in Grand Madurai, in, in Madurai. We are reporting from Grand Madurai by G R T Hotels. Please drop in. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க ஜிஆர்டி கிராண்ட் மதுரை பேசிட்டே இருக்கோம். So we are launching new Studio seventy nine, a retro club, one one among, I should say only one in Madurai, uh, the most happening Studio seventy-nine, most happening club in Madurai, uh, the, with the retro theme, retro theme, and uh, the uh, there is uh, no one seen this kind of uh, amazing facilities and amazing uh, vibe. Please come and enjoy the vibe.
செய்திகளை உடனுக்குடன் LeaderstamilNadu YouTube சேனலில் லைக் மற்றும் ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.